ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு போட்டு சூப்பராக சுவையாக கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு, பத்து பதினஞ்சு பல் பூண்டு. பூண்டையும் வெங்காயத்தையும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் மூணு எடுத்துக்கலாம். சின்ன தக்காளி இருந்தால் நாலு எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வாழைக்கருவாடு தான் ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன் மளிகை கடையில். அதில் தான் இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கருவாடை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிதமான அளவுக்கு சூட்டில் இருக்க தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அதை நல்லா ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு அது மேலே இருக்கிற வளவளப்புலாம் போனதுக்கப்புறமா சாதா தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப கருக விடாம கூடாது. இப்போ அதே எண்ணெயில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது ஓரளவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறி கொடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ உடனே தண்ணி சேர்த்துட்டா அதோட பச்சை வாசனை போகாது. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு பார்த்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கிளறினதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் இல்லாதனால சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடையும் சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் போதும். கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இது இட்லிக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெத்திலி மீனில் தான் வந்து நிறைய குழம்பு வைப்பாங்க. இந்த மீனில் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.